ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நந்து சாய் boutique வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க புட்டிக்லேருந்து நிறைய பேர் சாரீ வாங்கியிருப்பீங்க. எனக்கு வந்து நேற்று வந்து அவங்க வெப்சைட்டில் ஒரு
சாரீ வாங்கலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
அப்போ எனக்கு நேற்று செக் பண்ணும்போது இந்த பர்டிகுலர் இந்த எல்லோ கலர் சாரீ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் இந்த சாரீ வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னும் ஆர்டர் போடலை, இனிமேல் தான் ஆர்டர் போடணும். அதனால் வந்து இந்த சாரீ, இந்த எல்லோ கலர் சாரீ, அதாவது இந்த மாடலில் இந்த மூணு கலரில் இருக்குது, மூணு கலருமே நல்லா இருக்குது. இது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த எல்லோ கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த எல்லோ கலர் சாரீ நீங்கள் யாராவது இவங்க புட்டிக்லேருந்து, அதாவது நந்து சாய் புட்டிக்லேருந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ நான் வந்து வாங்கியிருக்கேன், இந்த சாரீ நல்லா இருக்குது இல்லை நல்லா இல்லை
அப்படிங்கிற உங்களோட ஃபீட்பேக் வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
அதை பார்த்துட்டு நானும் இந்த சாரியை வந்து ஆர்டர் போட்டுக்கிறேன். போடலாமா வேண்டாமான்னு கொஞ்சம் யோசித்து நான் வந்து போட்டுக்கிறேன். ஏன் இதை நான் வந்து கேட்குறேன் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு புட்டிக்லேருந்து ஒரு சாரீ வாங்கி நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு ரிவ்யூ போட்டிருந்தேன். அது வந்து சில பேர் கமெண்ட்ஸில் கூட சொன்னாங்க, நிறைய பேர் அந்த வீடியோக்குள்ளே கமெண்ட்ஸ் சொல்கிறாங்க, நீ இதே சாரீ வந்து நானும் வாங்கியிருக்கேன், நல்லா இல்லை நல்லா இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த ஒரு மாடல், மற்ற எல்லா மாடலும் இந்த ஒரு மாடல் சாரீ வந்து வாங்கின எல்லாருக்குமே மோசமாக தான் போயிருக்கு அந்த புட்டிக்லேருந்து, வேற ஒரு புட்டிக்லேருந்து. அதனால் வந்து இவங்க புட்டிக்லேருந்து நான் இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ரீசெண்டாக வந்து கல்யாண நாள் வருது, சரி அதுக்காக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதனால தான் சரி இதை பற்றின வந்து இந்த சாரீ யாராவது வாங்கியிருந்து நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறது ஒரு ஃபீட்பேக்கை பார்த்துட்டு நம்ம வந்து வாங்கினா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? அதனால் வந்து உங்கள்கிட்ட கேட்குறேன். இந்த சாரீ, இந்த எல்லோ கலர் சாரீ யாராவது வாங்கியிருந்து உங்களோட எப்படி இருக்குது மெட்டீரியல் அப்படிங்கிறது கீழே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரியா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வாங்கிட்டு அப்படின்னா ரிவ்யூ ஷேர் பண்ணுறேன்.